இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
திருப்பதியிலிருந்து புதுச்சேரிக்கு வந்த ஸ்ரீனிவாச பெருமாள் ரதத்திற்கு ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா ட்ரஸ்ட் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா ட்ரஸ்ட் சார்பில் புதுவையில் ஆண்டுதோறும் ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகிறது. அதன்படி ஆறாம் ஆண்டு ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சி லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் ஜூன் முப்பதாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான அனுமதி இலவசம். முன்னதாக விழாவையொட்டி காலை ஏழு மணிக்கு சுப்ரபாதம் சேவையை தொடர்ந்து அபிஷேகம், தோமாலை, கொலு மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதற்காக திருப்பதியிலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ரதம் புதுச்சேரிக்கு கொண்டுவரப்பட்டது. புதுவை எல்லையான மொரட்டாண்டி டோல்கேட்டில் ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா ட்ரஸ்ட் தலைவரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன், சேவா ட்ரஸ்ட் இணைத் தலைவர் செல்வகணபதி எம்பி ஆகியோர் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி வளாக கலையரங்கில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளினார். அங்கு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா ட்ரஸ்ட் செயலாளர் பாபுஜி, பொருளாளர் நவீன் பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் நடைபெறவுள்ள திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் சியாமலராவ் மற்றும் பலர் கலந்து கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.